ஆமாடா, தூக்கி நிற்க முடியலடா, வலிக்குதுடா. ஹாய், நம்ம என்ன இன்னைக்கு செய்ய போகிறோம்? வெண்டைக்காய் மண்டி. வாங்க, செய்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். நல்லா அலசிக்கலாம். செஞ்சோம்னா டேஸ்ட்டு அப்படித்தான் இருக்கும். கடவுளே, இன்னைக்கு மழை வரக்கூடாது. மானம் ரொம்ப கம்மலாக இருக்குது. மழை வந்துருச்சு, அவ்வளோதான். இன்னைக்கு செஞ்ச மாதிரி தான். தக்காளி நல்லா அலசிக்க போகிறோம். வெங்காயத்தை நல்லா அலசிக்கிறோம். மச்சான், அடுப்பு எரியவே மாட்டேங்குதே.
இது எதுக்கு ஜி ஹீட் பண்ணுறது?
இது வந்து இந்த வளவளப்பாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து வளவளப்பு தன்மை கூடியதா, அதனால் அந்த வளவளப்பெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டோம்னு வைங்களேன், நல்லா இருக்கும். பாருங்க, நூல் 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 நூலாக இருக்கு பாருங்க. பாருங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கறி மசாலா பட்டை, சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய், கொஞ்சம் வெள்ளை எள்ளு, வெள்ளை எள்ளு கொஞ்சம், கருவேப்பில்லை டேஸ்ட்டுக்கு. வெங்காயம் நல்லா வேகிறதுக்கு இப்பயே உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. நெத்தா விழுந்து எடுத்து வச்சுருக்கோம்.
இது வந்து கிராமத்து சமையக்கட்டு. வீட்டிலலாம் நல்லா அழகாக வச்சுக்கலாம். ஸோ நம்ம வய வயக்காட்டில் தானே நடவு இது பண்ணுறோம். வெங்காயம் நல்லா பொண்ணு வந்துருச்சு. அடுத்து நம்ம வெண்டைக்காவை உள்ளே இறக்க போகிறோம். வாங்க. நல்லா புளிப்பு வேணும், நல்ல டேஸ்ட் வேணும்னா ஒரு கால் கிலோ புளி அப்படி போட்டுக்கிட்டு தண்ணி அப்படி ஊற்றணும். தக்காளி என்னதான் இருந்தாலும் அந்த வளவளப்பு தன்மை போகாது. தேங்காய் பூ அப்படி தூக்கி விட போகிறோம், மலைச்சாரல் மாதிரி. ஓகே, நல்லா பாருங்க, தக்காளி நல்லா வெந்து மேலே மலர்ந்து வந்துருச்சு. என்ன பண்ணுறோம் பார்க்குறீங்களா? அரை கிலோ மொச்சக்கொட்டை, மல்லி சாந்து, அரைச்ச மல்லி சாந்து. இதில் வந்து எல்லாமே கலந்துருக்குங்க. அரைச்ச மிளகாய் சாந்து.
ஜி நான் எடுக்கவே இல்லை ஜி, இன்னொரு தடவை போடுங்க ஜி.
அதெல்லாம் அவ்வளோதான், ஒரு தடவை தான் அரைக்க முடியும், ரெண்டு தடவைலாம் அரைக்க முடியாது. அப்புறம் அதை எடுக்காம அப்புறம் என்ன வேலை உனக்கு? ஆ, டேஸ்டா இல்லை? நல்லா ஆ நல்லா இருக்கு, நல்லா இல்லை, டேஸ்ட்டு மட்டும் நாக்கு துடிக்குது அப்படியே.
அதுக்குள்ளே நீங்கள் போட்ட.
மயிலாடா. புளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா புளிப்பு அது இதுன்னு செம்மையாக இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா பண்ணிக்கலாம். சரி, மண்டி வெந்துருச்சு. இப்போ என்ன தடவை மல்லி மல்லித்தலை போட்டு நம்ம அது டேஸ்ட்டை கொஞ்சம் ஏற்ற போகிறோம். வாங்க.
நல்லா கட் பண்ணி வச்ச மல்லி. ஏன்னா மண்டிக்கு வந்து மல்லித்தலை போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது நல்லா கிண்டி விட்டுக்கலாம், எல்லா இடத்துக்கும் போய் சாரட்டும். நான் மட்டும்தான் சாப்பிட போகிறேன், ரசித்து ருசித்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். சரி வாங்க, நெக்ஸ்ட்டு சாப்பிடலாம்.
எனக்கு சாப்பாடு கிடையாதா?
கிடையாது
அப்போ ஷூட் கிடையாது, கேன்சல், பேக்கப்.
ஐயா, கொஞ்சோண்டு உங்களுக்கு ஊற்றுற வேணால் சாப்பிடுங்க அப்படின்னு கெஞ்ச மாட்டேன். போடா ஷூட்டிங் இல்லாட்டி பரவாயில்லடா. என் அன்பு மக்கள் எம்ஆர் குக்கிங் சேனலை பார்த்துக்கிட்டே இருக்கவங்க எனக்கு லைக் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என் இனிய உறவுகளுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைத்து என்னுடைய அண்ணன், பிரதர், சிஸ்டர்ஸ், மதர், டேடி, அப்பா, அம்மா, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா
அதான் வரலல்ல, விடுங்க ஜி. சப்ஸ்கிரைப் மட்டும் சொல்லுங்க ஜி.
சார்
போட்டு வள வளன்னு இழுத்துக்கிட்டு. ஏங்க எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவ்வளோதாங்க. அடுத்த எம்ஆர் குக்கிங் வீடியோ சேனலில் உங்களை சந்திப்போங்க.
எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்டியா? இந்தாங்க, நீ வாங்கம்மா. இன்னொரு சோறு இருக்கா தர்றேன், வரேன், கொண்டு போ. இரு வரேன், இரு இரு இங்கே வா பாப்பா, இங்கே வா, இங்கே வா பாப்பா. இன்னொரு இந்த இந்த வர்றேம்மா. இருங்க, தக்காளி.
இந்த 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 அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கு
இந்தா. இது வந்து கல்யாணத்தில் போடுவாங்களா மண்டி.
ஆமா.
ஆமாண்டா, தர்றேன், உனக்கு சோறு தரேன், இரு தனியா.
இருமா, போடுவார் அண்ணா, கொஞ்சம் மட்டும் வாங்க.
ம்
தருவார் ஐயா.
நான் கேட்ரிங் முடிச்சிருங்க, அதான் சம்மந்தமாக பண்ணுறது கொஞ்சமா. இந்தாம்மா போதுமா? அண்ணா இந்த இவங்களுக்கு வச்சுடணும். நிறைய வைங்க உங்களுக்கு. இந்த இந்த சாதம் ஒயிட் ரைஸ்.